Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. ரொம்ப நாள் கழிச்சு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். நல்லாயிருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. ரைட், சம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட். எங்கள் காலத்தில் நாங்கள்லாம் இன்னும் சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. மெட்ராஸ் எப்படி இருந்தது நைன்டீன் நைன்ட்டியில், அது எப்படி சென்னையாக மாறிச்சு, கோயம்புத்தூர் எப்படி இருந்தது நைன்டீன் நைன்ட்டிலாம் வீடியோ போட்டிருக்கோம். ஏகப்பட்ட பாட் போட்டிருக்கோம். நிறைய சினிமா தேட்டர் காண போனது, சென்னை மெட்ராஸில் காண போன தேட்டர், அதாவது ஷட் டவுன், அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் நல்லா அப்ரிஷியேட் பண்ணீங்க. ஸோ அந்த வரிசையில் மதுரையை பற்றி ஏன் சார் பேச மாட்டீங்க நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ நம்ம மதுரையை பற்றி பேசுவோமே. தமிழ்நாடுனா உங்களுக்கு என்ன, மெட்ராஸு, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் அப்படி தானே? திருச்சி அப்புறம் பேசுகிறேன். இப்போ மதுரையை பற்றி பேச போகிறேன். மெட்ராஸ் அண்ட் கோயம்புத்தூர் ஆல்ரெடி பேசி தேடி பார்த்து பாருங்கள். இதே சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்கும் அதை பற்றி. நைன்டீன் நைன்டினாலே நாஸ்டாலஜிக் மூமெண்ட் தானே, நைன்டிஸ் கிட்ஸ் அப்படிம்பாங்க. அப்புறம் டூ கே கிட்ஸ், இன்னும் ஜெனரேஷன் ஜெட்டு, டெக்னாலஜி வளர்ந்துட்டே போகுது. So many things have change. இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் மாறாமல் நம்ம மனசில் இருக்கும். அதில் வந்து நம்மளோட இளமை பருவத்தில் சின்ன வயசில் நடந்த நிறைய விஷயங்கள். ரைட், மதுரை தலா நைன்டீன் நைன்ட்டிலலாம் எப்படி இருந்தது? நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதுரை போனது nineteen eighty seven eighty eight எங்கள் அப்பா கூப்பிட்டு போனார் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. நாங்கள்லாம் அப்போ துபாயில் இருந்தோம். அந்த லீவில் வந்தப்போ நான் ரசித்ததெல்லாம் இப்போ கடற்கடன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன ரசிச்சிங்க இந்த ஊரில், என்னென்ன மிஸ்ஸிங் மதுரை மக்களே, என்னென்ன மிஸ் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரைட், நான் ரசித்த மதுரை. ரைட், நைன்டீன் நைன்ட்டியில் தான் பிக்கஸ்ட் பூமே வந்தது சினிமாவுக்கு. ஆமாம், நிறைய தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ண ஆரம்பித்தாங்க எல்லா இடத்துலையும், ஆல் ஓவர் இந்தியா. மதுரையும் அந்த விலை விதி விலக்கு இல்லை. தங்கம் தேட்டர்னு தெரியாதவங்க இருக்கவே முடியாது மதுரையில். ஏஷியாஸ் பிக்கஸ்ட், ஒரு நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேர் உட்காந்து பார்க்கலாம். ஆமாம், அண்ட் பராசக்தின்ற படம் நைன்டீன் ஃபிஃப்டி டூலேயும் நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் நாடோடி மன்னன்ற படம்லாம் ரொம்ப நாள் ஓடுனதாக கேள்விப்பட்டேன். நூற்றி எழுபத்தஞ்சு நாள், நூற்றி எண்பது நாள்லாம். மதுரை ஃபேன்ஸ் தான் டிசைட் பண்ணுவாங்க ஒரு படம் ஹிட்டாக ஃப்ளாப்பான்னு. அந்த அளவுக்கு மதுரை தான் டிசைடிங் ஃபேக்டர்ஸ் ஃபார் கோலிவுட். ஆனால் ரைட், அண்ட் இந்த சினிமா பற்றி கடைசியில் அப்புறம் வரேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேசிடுவோம். மாசி ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கு, அதான் மார்க்கெட் ஏரியா, ஷாப்பிங் சென்டர்னு சொல்லலாம், சந்தை. அங்கே தான் உங்களுக்கு கிடைக்காத பொருளே கிடையாது, எல்லாம் கிடையாது. மதுரை தான் சென்ட்ரல் ஸ்பாட் எல்லாத்துக்குமே. ஃபார் எக்ஸாம்பிள் தொண்ணூறு ட்ரெயின் கிட்ட ஹால்ட் அண்ட் கோஸ் அந்த ஸ்டேஷனில் ஒரு நாளைக்குனா பாருங்கள். நார்த்லேருந்து வரதாகட்டும், சவுத்துலேருந்து வரதாகட்டும், தொண்ணூறு ஸ்டேஷன். அது ரொம்ப பிரசித்தம் பற்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். Pandian Express, Vaigai Express and Pallavan Express. Madurai போய் தான் நீங்கள் தூத்துக்குடி போகிறீங்களோ, திருச்செந்தூர் போகிறீங்களோ, திருநெல்வேலியோ, திண்டுக்கல், பழனி, கொடைக்கானல், திருப்பரங்குன்றம், சரௌண்டிங் ஏரியா எல்லாம் போகிறதுக்கெல்லாம் மதுரை is central spot. அங்கே வந்து உங்களுக்கு மா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், தெரியாதவங்க இருக்க முடியாது. சென்னை வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மாட்டுத்தாவணியில் தான் பஸ் ஏறணும். இல்லைன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே லோக்கலாக சுற்றுறதுக்குலாம் அந்த Periyar bus stand, K K Nagar, Anna Nagar அங்கெல்லாம் இருக்குது. கே கே நகர், அண்ணா நகர்லாம் ஆமாம், மெட்ராஸ் மாதிரி அங்கேயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் some of the you know மெமரபிள் மூமெண்ட்ஸ். அந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கு பாருங்கள், பெரியார் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு, பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ அந்த காலத்தில். மீனாட்சி அம்மன் கோயில், right, prominent landmark of Madurai சொல்லாமா? எஸ், நிறைய கோயில்கள் இருக்காங்க. இந்த கள்ளழகர் ஆகட்டும், அழகர் கோவில், திருப்பரங்குன்றம். கோயிலை பற்றி தனியாகவே ஒரு டாபிக் பேசுகிறேன், தனியாக ஒரு வீடியோ போடுவோம், இது கூட மிக்ஸ் பண்ண வேண்டாம். பட் இதெல்லாம் சென்ட்ரல் ஸ்பாட். மதுரைனாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆகட்டும், அப்புறம் மதுரை மல்லி, மதுரைக்கு போகாதடி பாட்டு வேறு இருக்குது விஜய் படத்தில் ஒரு பாட்டு, மதுரை மல்லி, அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எந்த அளவுக்கு இந்த மதுரை மல்லி ஃபேமஸ்னால் நிறைய எக்ஸ்போர்ட்டு இந்தியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது இருக்கட்டும், எக்ஸ்போர்ட்டும் நிறைய டன். அதோட நறுமணம் first flower in Tamil Nadu to receive a recognition. ஆமாம், அதுக்கு மட்டும் தான் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ஒன்று இருக்குது, ஜிஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுத்தாங்க அதுக்கு. அது தமிழில் சொல்லணும்னா புவிசார் குறியீடும்பாங்க அது. ஆமாம், அதுக்கு எப்படி ஐஎஸ்ஐ முத்திரை குத்துற மாதிரி இது ஒரு ஜிஐ முத்திரை. அந்த பூ எங்கே நிறைய இடத்துலேருந்து வருதுன்னா மதுரை, விருதுநகர், தேனி, சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து தான் பயிரிடுவாங்க இது எல்லாமே. அந்த பூ, அந்த மதுரை பூ பற்றி நான் சொல்ல வேண்டாம், அதை நோட் பண்ண மாட்டோம். அண்ட் அதோட குவாலிட்டி அப்படியே ம மணக்கும். ட்ரெயினுக்கு வரும் அந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, வைகை எக்ஸ்பிரஸ் தான் மார்னிங் எக்ஸ்பிரஸ் தெரியும். அப்போல்லாம் காத்தால இங்கே எக்மோரில் எடுத்தாங்கன்னா சர்ற அப்போல்லாம் ஃபாஸ்ட்டாக போகும்போது அதை காற்று அடிக்கும் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும் அது. அண்ட் இப்போ தானே உங்களுக்கு நிறைய ஏசி கோச்செல்லாம் வந்ததுனால வெளில என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல நைட் ட்ரெயின், அதுக்கு ஒரு you know மகத்துவம் ஒன்று இருக்குது. October first nineteen sixty nine தான் ஃபஸ்ட்டு விட்டாங்க அந்த ட்ரெயினை. அது வந்து நிறைய பேருக்கு ட்ரெயின் மட்டும் அது ஒரு எமோஷன், ரைட். அந்த ட்ரெயின்லேருந்து மெட்ராஸ்க்கு, அப்போல்லாம் மெட்ராஸ் தானே கூப்பிட்டாங்க, மெட்ராஸ்னே சொல்லுவோம். அந்த ட்ரெயினில் தான் நிறைய பேர் ஏறி திருச்சிக்கு வந்ததாகட்டும், அப்புறம் மதுரைக்கு, மதுரை டு திருச்சி, ம மதுரை டு மெட்ராஸ் வந்து பிழைப்பை தேடி வந்து வாழ்க்கையில் நிறைய பேர் முன்னேறினவங்க இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் பீரியடில் வந்தவங்க. ஸோ அந்த பா பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வந்து அது ஒரு எமோஷன், கனெக்டிங் ரெண்டு மேஜர் சிட்டிஸ் திருச்சி அண்ட் மெட்ராஸ். அதில் பதினெட்டு கோச்சஸ் இருந்தது அப்போது நான் சொல்கிற காலத்தில். ரெண்டு ஸ்டீம் இன்ஜின் இழுத்துன்னு போவோம் அதை. அப்புறமா தான் லேட்டரானு உங்களுக்கு வந்து டீசல் இன்ஜின், எலக்ட்ரிக் இன்ஜின்லாம் வந்துருச்சு. இப்போ அது இருபத்தி மூணு கோச் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. அப்போல்லாம் பதினெட்டு கோச்சு, அவ்வளோ பஸ் வசதி கிடையாது. வந்தால் ட்ரெயின், இந்த ட்ரெயினில் தான் வந்து ஆகணும் நிறைய பேர். அதனாலே அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்வியஸ்லி அதுக்கப்புறம் தான் டே எக்ஸ்பிரஸ்லாம் வந்து வைகை ஆகட்டும், பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும். The city never sleeps, தூங்கா நகரம்பாங்க. ஆமாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸியாகவே இருக்கும். அதுவும் ட்ரெயின்லாம் காத்தால நாலு மணிக்கு இறங்குனீங்கன்னு வச்சுங்களேன் மதுரை ஸ்டேஷனில், நீ எதுக்கு நாலு மணிக்கு போய் இறங்குனேன்னு நீங்கள் கேட்பீங்க. கேரளாவுக்கு போகிற ட்ரெயினில் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ்லாம் நாலு மணிக்கு தான் அங்கே வரும் மதுரைக்கு, மெட்ராஸ்லேருந்து போகும்போது. அதில் இறங்கி நீங்கள் வந்தீங்கன்னா காலேஜ் ஹவுஸ்ன்ற இடத்துல தான் நாங்கள் பொதுவாக தங்குவோம். அப்போல்லாம் அதான் ரொம்ப ஃபேமஸ் ஹோட்டல். இப்போது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அது எதிர டீ கடையாகட்டும், காஃபி, பஜ்ஜி, போண்டா, காத்தால நாலு மணிக்கு கேக்கு, வடை அவ்வளோ சுட சுட இருக்கும். அதனால தான் அது தூங்கா நகரன்றதே பேர். இறங்குனா நீ எங்கே நீ போகிற? சினிமா பார்த்துட்டு கூட பக்கத்துலேயே ஒரு தேட்டர் இருக்குது, தங்கம் ரீகன் ஸ்டேஷன் பக்கத்துலேயே. அதுவும் ரொம்ப ஃபேமஸான தேட்ரு. அண்ட் மதுரை ஜே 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 ஜேன்னு இருக்கும். பதினெட்டு கோச்சுன்னா நினச்சி பாருங்களேன்.
எஸ் செவன்டீன் இன்னும் இறங்கி நடந்து வெளில வர்றதுக்கு அரை கிலோமீட்டர் ஆகும். அதில் நிறைய ஃபன் மூமெண்ட். ஜிகர் தண்டா, அதை எப்படி மறக்க முடியும்? தம் ஆக்சுவலாக ஜிகர் தண்டானா அது ஹிந்தி வேர்டு. ஜிகர்னா ஹார்ட்டு, தன் டண்டா ஜில் கூல் ஹார்ட். அதான் நாளடைவில் ஜில் ஜில் ஜிகர் தண்டா. எந்த அளவுக்குன்னா படமே எடுத்துட்டார் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் ஜிகர் தண்டான்ற பாத்துல. நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க ஜிகர் தண்டாவை, அந்த ஜூஸை. அம்மா மெஸ், அதை எப்படி மறக்க முடியும்? தல்லாகுளத்தில் இருக்குது. எல்லா ஃபிலிம் ஸ்டாரு, பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் நீங்கள் போய் உட்காந்தோன்னே பார்த்துருப்பீங்க, சுற்றி வர ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். டூரிஸ்ட் அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க துபாயிலேருந்து வந்தப்போ. அப்போ இந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது நல்லா கவனிப்பார் ஓனர்லாம். ரொம்ப பிரமாதம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பேசும்போது எனக்கு நாக்கு ஊறுது. நான்வெஜ் பிரியர்கள் அதை மி மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அம்மா mess even now it's so famous. அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக அம்மா மெஸ்ஸுக்கு போயிட்டு வாங்க. அந்த ஃபுட் ஐட்டம்லாம் இருக்க. அண்ட் நீங்கள் மட்டன் சுக்கா ஆகட்டும், சிக்கன் ஃப்ரை, சிக்கனில் ஒரு பத்து விதமான ஃப்ரை சொல்லுவாங்க. இன்னும் ஃபிஷ்ஷில் ஏகப்பட்ட விதவிதமான ஃபிஷ்ஷஸ், நண்டு ரசம், ஆமாம் நண்டு ஆம்லேட்டு, இந்த மாதிரிலாம் வேறு அங்கே புதுசு புதுசாலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு விதவிதமான ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இன்னும் அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். Even now it is affordable price. நீங்கள் எல்லாருமே அந்த பக்கம் போனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. போனவங்களும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். எஸ், நானும் போயிருக்காங்க, இது எனக்கு பிடிக்கும், அது எனக்கு பிடிக்கும். ஆனால் தெரியாத விஷயத்தை சொல்லுங்களேன். சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ சினிமா பக்கம் டக்குன்னு திரும்பிடும். சினிமா இல்லைன்னா எப்படி? சினிமா சினிமா மஸ்ட். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி MADURAIயில் ஹிட்டுன்னா அது படமே ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அந்த மாதிரி தான். அண்ட் அங்கேயும் நிறைய தேட்டர்ஸு. நைன்டீன் நைன்ட்டியில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தேட்டர் இருந்ததுங்க. ஆமாம், இப்போ எத்தனை தேட்டர் இருக்குன்னு எனக்கே தெரியல. வெற்றி விழான்ற படம் வந்து நைன்டீன் எயிட்டீனில் சுந்தரம் தேட்டரில் பார்த்த ஞாபகம் இருக்குது எனக்கு. குரு சிஷ்யன் நைன்டீன் எயிட்டி எயிட்டில் ரிலீஸ் ஆச்சு தங்கம் தேட்டரில், அது பிக்கஸ்ட் இன் ஏஷியா. முதல்ல சொன்னேன் இல்லையா, இப்போ இல்லை அந்த தேட்டரு. மனசு எங்கள் மெட்ராஸ்காரனான எனக்கே பாரமாக இருக்குன்னா MADURAIயிலே பிறந்து வளர்ந்தவங்களுக்குலாம் எவ்வளோ ஒரு ஃபீலிங்காக இருக்கும். இப்போ எப்படி உதயம் தேட்டர் மூட்டாங்க சென்னையில், அது எத்தனை பேர் ஃபீல் பண்ணாங்க. ஆஹா, உதயம் சூரியன் சந்திரன் தேட்டர் மூடினப்போ சாந்தி தேட்டர் ஆகட்டும், அதை நீங்கள் பாருங்கள். இதுலேயே காணாம தேட்டர் மெட்ராஸ்லன்னு மூணு நாலு எபிசோட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த Thangam theatre huge theatre. Cinema theatre ஒரு சினிமா பார்க்குறது மட்டும் கிடையாது. அந்த காலத்தில் சோஷியல் கேதரிங், அங்கே தான் உட்காந்து கிசு கிசு பேசுறது, பக்கத்து வீடை பற்றி பேசுறது, சொந்தக்காரங்களை பற்றி புலம்புறது, இது எல்லாமே பார்ட் ஆஃப் லைஃப் தான், எல்லாமே நடக்கும். அது அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு அந்த சினிமா தேட்டர் தங்கம். அப்புறம் நைன்டீன் செவன்ட்டியில் இது எப்படி இது ஃபார்ம் ஆச்சுன்னா, நைன்டீன் செவன்ட்டியில் டூரிங் டாக்கீஸாக இருந்தது ஆல் ஓவர் தமிழ்நாடு. அந்த டூரிங் டாக்கீஸ் தான் ஃபேமஸாக இருந்ததுக்கப்புறம் அந்த டூரிங் டாக்கீஸ் பிகேம் சினிமாஸ், அப்புறம் பெஞ்சஸ் பிகேம் சீட்ஸ், அப்புறம் normal sound become digital sound. இப்போ தானே உங்களுக்கு D T S, IMAX, four K projection, cinemascope, seventy M M, ஏகப்பட்ட ஐட்டம். அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா தரையிலலாம் உட்காந்து படம் பார்த்துருக்கோம் நாங்கள். இந்த பக்கம் எங்கள் அப்பா சைடெலாம் திருவாரூர் பக்கம் செம்பனார் கோயில் அந்த இடத்துலலாம் தேட்டரில், சிம்ப்ளெக்ஸ் தேட்டரில் அது ஒரு ஒரு தனி ஃபீல். என்னதான் நீங்கள் ஏசியில் பாப்கார்னை வாங்கிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்போ உள்ள மல்டிப்ளெக்ஸில் பார்த்தாலும் அந்த ஒரு ஃபீலிங் வராது. அந்த காலத்தில் நாங்கள் பார்த்த படம்லாம். இதில் இன்னொரு தேட்டர் ஒன்று இருக்குது, தீபா அந்த தேட்டர் பேர்.
அதுதான் ஃபஸ்ட்டு MADURAIயிலே டால்பி சவுண்டு வச்சது. அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கமல் சார் படம் தான் ரிலீஸ் ஆச்சு அந்த டால்பி சவுண்டோட குருதி புனல். ஆமா, அந்த குருதி புனல் வந்து ஃபஸ்ட்டு இதில் ரிலீஸ் பண்ண மதின்னு ஒரு தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. அது மோனோ சவுண்டு, அது எடுபடலை. அப்புறமா செகண்ட் ரிலீஸ்ன்ட்டுன்னு இந்த தேட்டரில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மக்கள்லாம் இன்னும் ஹவுஸ்ஃபுல் அந்த தேட்டரோட சவுண்டு, டால்பி சவுண்டுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த படம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, தே படம் ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாட்டு ஓடும் அப்போல்லாம் தேட்டரில். இப்போ தானே கரெக்டான டயத்தில் போயிட்டு தேட்டரில் போய் உட்காந்துக்கிறோம், இல்லைன்னா படம் ஆரம்பிச்சு போகிறோம். அப்போல்லாம் ஒன் ஹவர் முன்னாடி போயிடுவாங்க எல்லாம் தேட்டருக்கு. தில் தோ பாகலே அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த பட பாட்டெலாம் அங்கே போடுவாங்க. தில் தோ பாகலே, ஹிந்தி படம் பார்டர், அப்புறம் தில்வாலே தில்வானியா லேஜாயிங்கே, அந்த மாதிரி பட பாட்டெல்லாம் ஓடிட்டே இருக்குமா. எந்த அளவுக்கு இப்போ பீப்புள் அதில் ஒன்றி போயிருப்பாங்கன்னா வெளில போகவே மாட்டாங்க. ஸ்மோக்கிங் பண்ணுறதுக்கு கூட போக மாட்டாங்க. அப்போல்லாம் எப்போ பார்த்தாலும் பாட்டு வந்தால் வெளில போயிடுவாங்க, ஸ்மோக் பண்ணுறதுக்கோ இல்லை இப்போ ஏதாவது டீ காஃபி சாப்பிட. இந்த பாட்டெல்லாம் வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்டர்வல் அப்போ போட்டு விட்ருவாங்களா, அதை கேட்கறதுக்கு அவ்வளோ ஏன்னோ சவுண்ட் எந்த பக்கம் இருக்குன்னு திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. இங்கேருந்து வருது, அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது. நான் சொல்கிறது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி. ரைட். அண்ட் குருதி புனல் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டால்பி சவுண்டில் அங்கே ரிலீஸ் ஆனது. நிறைய சினிமா தேட்டர் இருந்து நிறைய தேட்டர் இப்போ காணோம். பிரியான்னு இருந்தது, Priya and Regal, Annamalai, Ambigai. And English movie சாய்ஸ்னால் அது பிரியான்ற தேட்டர் தான். அண்ட் தங்கம் ரீகல் முதல்ல சொல்லிட்டேன், இது ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கு, நீ எங்கே நீ இப்போ தேட்டர் படம் பார்த்துட்டு போகணும், அக்கார்டிங்லி ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணுறது, ஒரு படத்தை பார்த்துட்டு டக்குன்னு தேட்டரில் ஏறிடலாம். அப்போ அதே ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட் அதானே. இப்போ தானே உங்களுக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு என்ன மாதிரி ஆள்லாம் அறுத்துட்டு இருக்கோம் உங்களை யூடியூப்பில். அப்போ அதெல்லாம் கிடையாது, சினிமா ஒண்டி தான். பட்ராசன்னு பீச் இருக்குது, அங்கெல்லாம் அது கூட கிடையாது. இப்போ அந்த தீபா தேட்டருங்கிறத வந்து டூ தௌசண்ட்ல என்னமோ மூடிட்டாங்க. அப்புறம் அது கார் பார்க்கிங் ஆச்சு. இப்போ என்ன நிலமையில இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள். இங்கிலீஷ் ஹிந்தி படம் எல்லாமே மாற்றி மாற்றி வருவாங்க. அந்த அளவுக்கு அது குச் குச் பாட்டெல்லாம் போடுவாங்க அதில். ஷாருக் கான் அந்த படம், கருப்பு ரோஜான்ற ஒரு படம் ரொம்ப நாள் ஓடிச்சு அதில் அந்த தேட்டரில். இந்த மாதிரி சில ஞாபகங்கள் இன்னும் நிறையா இருக்குது. பார்ட் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு வரும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து பேசுகிற MADURAI பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். என் என்னோடய ஜெனரேஷன் பீப்புள் இதை கடந்து வந்திருப்பீங்க, கண்டிப்பாக கடந்து வராத வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, உங்களோட ஒப்பீனியன் அபிப்பிராயம் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். Part two coming soon. அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரை பற்றி அலசி போட்டேன், மெட்ராஸை பற்றி அலசி போட்டிருக்கேன், பாருங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.